ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். Mahabharata பற்றி நம்ம சிந்திச்சுட்டு வரோம். பந்தயம், அதாவது விதுரன் போய் யுதிஷ்டிரன் கிட்ட சொல்ல சொல்லி திருதராஷ்டிரன் வந்து கட்டளையிடான். அதுபடி போகிறான். கட்டளைப்படி விதுரனும் யுதிஷ்டிரனிடம் செல்றான். இந்து பிரஸ்த நகருக்கு போய் யுதிஷ்டிரனை பார்க்குறான். ஏன் இப்படி கவலையாக வரீங்க அப்படின்னு கேட்குறான். அஸ்தினாபுரத்தில் எல்லோரும் சுகமாக, அரசனும் ராஜகுமாரர்களும் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு இது விசாரிக்கிறான் யுதிஷ்டிரன். நகரத்து பிரஜைகள் நடத்தை எல்லாம் சரியாக இருக்கா, எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கவலையோடு யுதிஷ்டிரன் வந்து கேட்குறான். அஸ்தினாபுரத்தில் அனைவரும் சேமம், நீங்கள் அனைவரும் சுகமாக, புதிதாக நீங்கள் நிர்ணயிக்கப்பட்ட விளையாட்டு மண்டபத்தை பார்த்து விட்டு போக உங்களை திருதராஷ்டிரராஜன் சார்பாக அழைக்க வந்தேன். ஒரு விளையாட்டு மண்டபம் ஒன்று கட்டியிருக்கோம். உங்களுடைய மண்டபத்திற்கு சமமான அழகிய மண்டபம் அங்கே கட்டப்பட்டிருக்கு. சகோதரர்களை நீயும் வந்து பார்த்துட்டு பாச்சிக்கை ஆடிவிட்டு திரும்பி போக வேண்டும்ன்றது அரசரோட வேண்டுகோள் அப்படின்னு விதுரன் தான் வந்த விஷயத்தை வந்து முறைப்படி சொல்கிறான். கவராட்டம் சத்திரியர்களின் கலகம் விளைவிக்கும். புத்திசாலிகள் வந்து அதை விரும்ப மாட்டாங்க. நாங்கள் உங்களுடைய சொல்லை பின்பற்றி நடப்பவர்களை உன்னுடைய யோசனை என்னன்னு யுதிஷ்டிரன் வந்து விதுரனை கேட்குறான். காய் விளையாட்டு அனார்த்தத்தின் மூலம் என்பது அனைவருமே நம்மெல்லாம் அறிந்த விஷயம். நான் இந்த ஏற்பாட்டை எவ்வளவோ முயற்சி பண்ணி தடுக்க முயற்சி பண்ணேன். ஆனாலும் அரசன் வந்து உங்களை அழைக்க சொன்னான். அதனால் வந்து உங்கள் இஷ்டப்படி செய்யுங்க அப்படின்னு விதுரன் சொன்னான். இவ்வாறு எச்சரிக்கை செய்யப்பட்டு யுதிஷ்டிரன் சகோதரர்களையும் பரிவாரங்களையும் கூட்டிட்டு அஸ்தினாபுரம் இந்திரபிரஸ்தத்தை விட்டு அஸ்தினாபுரத்துக்கு செல்றான். மகா புத்திசாலியான யுதிஷ்டிரன் ஏன் சூதாட்ட அழைப்பை ஒப்புக்கொண்டான்னு நம்ம மனசுலலாம் ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? இதற்கு மூன்று காரணம். காம விகாரம், சூதாட்டம், கற்குடி பழக்கம். இவை தெரிந்தே மன மனிதனை வந்து ஏமாற்றி இழுத்து குழியில தள்ளுகிறன. யுதிஷ்டிரனுக்கு கவராட்டத்தின் மோகம் என்பது பாரத பாரதத்தில் பல இடங்கள்ல சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக அரச குல பண்பாட்டின்படி பாச்சிகை ஆட்டத்திற்கு பந்தயங்களுக்கும் விடுத்த அழைப்பை மறுத்தல் கூடாது. இவை இரண்டுமின்றி குலநாசத்திற்கு காரணமான கலகம் வரும் என்று வியாசர் சொல்லியிருந்தபடியால் திருதராஷ்டிரனுடைய பேச்சை அவமதித்து கோபத்திற்கு இடம் கொடுக்கக்கூடாது யுதிஷ்டிரனுடைய எண்ணம். இவையெல்லாம் காரணமாக புத்திசாலியான யுதிஷ்டிரன் அழைப்பை ஒப்புக்கொண்டு அஸ்தினாபுரத்துக்கு போனால் நகரத்துக்கு சமீபத்திலே தனக்கும் தன் பரிவாரத்திற்கு கட்டப்பட்ட அழகிய விடுதியில தங்கி சிரம பரிகாரம்லாம் பண்ணிட்டு அடுத்த நாள் காலை கடமைகளெல்லாம் முடிச்சுட்டு சபா மண்டபம் விளையாட்டு மண்டபத்தை நோக்கி போகிறான்.
குசல பிரச்சனைகள் எல்லாம் விசாரித்து நல்லா இருக்கீங்களா அப்படின்லாம் கேட்டு முடிஞ்சத பிறகு shakuni பேசினான். யுதிஷ்டிரனே, ஆட்டத்திற்கு துணி விற்கப்பட்டிருக்குது, வா ஆடலான்னு கேட்குறான். ராஜனே, கவராட்டம் நல்ல விஷயம் கிடையாது. பந்தய ஆட்டங்கள் ஜெயிப்பது பராக்கிரமத்தோடு சேராது. அசிஸ்தரும் தேவரும் இன்னும் லௌகீக விஷயங்களை அனுபவம் பெற்ற முனிவர்கள் பலரும் சூதாட்டம் கூடாது, அது மோகத்தோடு சேர்ந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். யுத்தத்தில் ஜெயிப்பதே சத்தியர்களுக்கு யோக்கியமான முறையும் என்று சொல்லியிருக்கிறாள். இது உமக்கு தெரியாததல்ல என்று கூறினான் யுதிஷ்டிரன். ஒரு பக்கம் பழக்கத்தினால் தூண்டப்பட்டு யுதிஷ்டிரன் வந்து ஆடுறதுக்கும் விருப்பப்படுறான். மற்றொரு பக்கம் அது கூடாதுன்னு அவன் விவேகம், வியாசர் சொல்லிட்டு போயிருக்காரு இல்லையா, பெரிய அழிவு ஏற்படும், அதனால அவனை தடுத்து கொண்டிருக்குது. சகுனியோடு வாதம் செய்யும் சாக்காக தன் உள்ளத்தில் நடப்பட்டிருந்த மனக்குழப்பத்தை வெளியிட்டு கொண்டான். கூர்மையான மூளை படுத்த shakuni அதை உணர்ந்துட்டு மறுபடியும் சொல்றான், மோசமாவது என்ன, யுத்தமாவது என்ன? வேதம் படித்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் போட்டி போடவில்லையா? படித்தவன் படிக்காதவனை ஜெயிக்கிறான், அது மோசம்னு யாராவது சொல்றாங்களா? ஆயுத பயிற்சி பெற்றவன் தேர்ச்சி பெறாதவனை யுத்தத்தில் தோற்கடிக்கிறான், அது மட்டும் தர்மமா? தேக பலம் உள்ளவன் தேக பலம் இல்லாதவனை தோற்கடிக்கிறான், அதுவும் மோசம்தானே. எல்லா வகையிலும் பயிற்சி அடைந்தவன் பயிற்சி அடையாதவனை தோற்கடிக்கிறான், இதில் மோசம் என்ன, தர்மம் என்ன? பாய்ச்சகை ஆட்டத்திலும் ஆடத் தெரியாதவன் ஜெயிக்கிறான், தெரியாதவன் தோல்வி அடைகிறான். இதை மோசம் என்று எவ்வாறு சொல்லலாம்? உனக்கு பயம் இருந்தால் ஆட வேண்டாம், ஆனால் தர்மத்தின் பேரில் சாக்கு வேண்டாம் அப்படின்றா. அப்புறம் சரின்னு யுதிஷ்டிரன் ஒருவரை சமாதானம் ஆகி, சரி யார் என்னோடு ஆட வருகிறார்கள் என்று கேட்கிறான். துரியோதனன் பணயம் வைக்க நான் தனமும் ரத்தினமும் தருவேன், இதுல யார் ஜெயிக்கிறாங்களோ, எனக்காக என் மாமா shakuni ஆடுவார், நான் ஆடலைன்றான். யுதிஷ்டிரன் துரியோதனை ஆட்டத்துல தோற்கடிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். ஆனா சகுனியின் சாமர்த்தியத்தை அறியாதவன் ஆதலால் தயங்கினான். அறிந்தவன் அறியாதவன் என்று இதுல யாரும் கிடையாது. ஒருவனுக்காக மற்றவன் ஆடுவது சாதாரண முறையல்ல என்பது என் அபிப்பிராயம் என்றான் யுதிஷ்டிரன். ஓ, வேறு சாக்கு அடித்தாயோ என்று shakuni ஏளனமாக கேலி பண்றான். ஆணவம் தலையெடுத்தது. சரி நான் ஆடுறேன் அப்படின்னு யுதிஷ்டிரன் சகுனியோட போட்டி போடுறான். அவனுக்கு தெரியும் shakuni வந்து பெரிய அறிவாளின்னு. மண்டபம் நிறைய கூட்டம். சபையில் துரோணரும் கிருபரும் பீஷ்மரும் விதுரனும் திருதராஷ்டிரனும் இருக்கிறாங்க. கலகத்துக்கு காரணமான சூதாட்டம் நடைபெறுகிறது என்று இவர்களுக்கு தெரிந்திருந்தும் தடுக்க முடியாமல் அது திருப்தியோடு உட்கார்ந்திருந்தார்கள். மண்டபத்தில் கூடியிருந்த ராஜகுமாரர்கள்லாம் எல்லாருமே உற்சாகத்தோடு ஆட்டத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. முதலில் ரத்தனங்கள் வந்து பந்தயமாக வச்சு ஆட தொடங்கினாங்க. பிறகு பொன்னும் பொக்கிஷங்களும் வச்சு ஆடினாங்க. பிறகு தேர்களும் குதிரைகளுமே வச்சு ஆடினாங்க.
இவற்றையெல்லாம் இழந்த பின்பு யுதிஷ்டிரன் தன் வேலைக்காரர்களையும் பந்தயம் வைத்து இழந்துட்டான். பிறகு தனக்குள்ள யானைகளையும் சேனைகளையும் பந்தயங்களையும் வைத்து இவ அவற்றையும் இழந்துட்டான். சகுனியின் பாச்சுகையில் ஒவ்வொரு வீச்சிலும் அவன் சொன்னபடியே அந்த அவன் போடுற அந்த தாயக்கட்டை shakuni என்ன சொல்றானோ அந்த இதுவே வந்து விழுந்தது. இதனால என்ன ஆச்சுன்னா பசுக்கள், ஆடுகள், நகரங்கள், தேசங்கள், பிரஜைகள் எல்லாவற்றையும் யுதிஷ்டிரன் இழந்தான். ஆட்டத்தை நிறுத்தவில்லை. தம்பிகளின் உடல் மேல் இருந்த ஆபரணங்களையும் இழந்தான். வேறு ஏதாவது உண்டா? அதோ அழகிய சியாமலம் நிறம் கொண்ட நகுலன் இருக்கிறான். இவனும் எனக்கு ஒரு பொருளாவான். அவனை பந்தயம் வைக்கிறேன்னு சொல்லி நகுலனையும் வைக்கிறான். அப்படியா, இதோ உன் பிரியமான ராஜகுமாரன் என் வசமானான் அப்படின்னு சொல்லி பாச்சிகையை வீசினான். சொல்லியபடியே ஜெயித்தான் shakuni. சபை திடுக்கிட்டதோ. இதோ என் தம்பி சகாதேவன், கல்வியின் கரை கண்டவன், புகழ் பெற்றவன். இவனை பந்தயமாக வைப்பது தவறு, ஆயினும் வைக்கிறேன், ஆடுவாயாக என்று கூறுகிறான் யுதிஷ்டிரன். ஆடினேன் ஜெயித்தேன் என்று சொல்லிக்கொண்டே பாச்சிகையை வீழ்த்தினான் shakuni. தம்பி சகாதேவனையும் இழந்தான் தர்மன் யுதிஷ்டிரன். ஒருவேளை இத்துடன் யுதிஷ்டிரன் ஆட்டத்தை நிறுத்திவிடுவானோ என்று அந்த துராத்மா shakuni, உன் மதிப்பில் பீமனும் அர்ஜுனும் மாத்திரி புத்திரர்களை விட விலை அதிகம் போலும், அவர்களை வைத்து ஆடமாட்டாய் அல்லவா என்று குத்தி கே கேட்கிறான். மூடனே, எங்களை பிரித்து விட பார்க்கிறாயா? அதர்மத்தில் வாழ்பவனாகிய உனக்கும் எங்களுக்கும் இருக்கும் தர்ம நிலை எங்கே தெரிய போகிறது என்று கூறிய யுதிஷ்டிரன், யுத்தத்தில் எங்களை கரை சேர்க்கும் நாவை போன்றவன், ஒப்பற்ற பராக்கிரம் படைத்தவன், எப்போதும் வெற்றிக்கு ஸ்தானமாக இருக்கிறான். இந்த அர்ஜுனனையே நான் பந்தயமாக வைக்கிறேன்னு அர்ஜுனனையும் பந்தயமாக வைக்கிறான். விதி யாரை விட்டது? இதோ ஆடுகிறேன் என்று சொல்லி shakuni ஆடினான். ஆடினான் ஜெயித்தேன் என்று சொல்லி வீசினான். அதன்படியே அவன் ஜெயித்தான். யுதிஷ்டிரனும் அர்ஜுனனையும் இழந்தான். வ வரை கடந்து போனது துரதிருஷ்டம். பிரவாகம் தர்மபுத்திரனை வசமின்றி செய்து அவனை இழுத்துச் சென்றது. கண்களை நீர் கலங்க, அரசனே, யுத்தத்தில் எங்களுக்கு தலைவனே, அரசர்களுக்கு பயத்தை தரும் வஜ்ராயுதத்தை எடுத்த இந்திரனை போன்றவனே, அவமதிப்பை ஒருபோதும் பெறாதவன், உலகத்தில் இவனுக்கு சமமான தேகவன்மை படைத்தவன் எவனும் இல்லை, இந்த பீமனை பந்தயமாக வைக்கிறேன் என்று சொல்லி வாயுபுத்திரன் பீமனையும் வைத்து பந்தயமாக ஆடினான். மறுபடியும் துஷ்டன் தோற்றான். ஆடினேன் ஜெயித்தேன் என்று சொல்லிக்கொண்டே பாச்சிகையை வீசினான் shakuni. இன்னும் ஏதாவது பொருள் உண்டா? ஆம், இதோ இருக்கிறது. நீ ஜெயித்தாயானால் நானும் உனக்கு அடிமையாவேன்றான் தர்மபுத்திரன். இதோ ஜெயித்தேன் என்று shakuni ஆடினான். ஜெயித்தேன்.
என்று சொல்லிக்கொண்டே ஆடினான், ஜெயித்து விட்டான். அதன் பிறகு shakuni சபையில் நின்று கொண்டு பாண்டு புத்துவர்கள் ஒவ்வொரு பராக் பெயரை சொல்லி அறிவித்து தனக்கு நியாயப்படி அடிமையானான் என்று சபையோருக்கு வெகு ஆரவாரத்தோடு பிரகடனம் செய்தான் shakuni. அவ்வாறு சபையோரை கலங்க செய்த பின் shakuni யுதிஷ்டிரனை பார்த்து, நீ இழக்காத பொருள் ஒன்று இருக்கிறது. அந்த பந்தயம் வைத்து மறுபடியும் உன்னை நீ மீட்டு கொள்ளலாம். மனைவி பாஞ்சாலையை பணயமாக வைத்து ஏன் ஆடலாகாது? அவளையும் வைத்தேன் என்று யுதிஷ்டிரன் சொல்லிவிட்டான். சொல்லிவிட்டு தன்னை அறியாமலே க அழவும் செஞ்சுட்டான். சபையில் விருத்தர்கள் இருந்த பக்கத்தில் ச அதன் மேல் சீ சீ என்று எல்லா பக்கத்திலிருந்து பெரிய கலக்கம் உண்டாயிற்று. சிலர் கண்ணீர் விட்டார்கள். சிலரோட உடம்புல இருந்து வேர்வை கொட்டிச்சு. துரியோதனனும் தம்பிகளும் கர்ணனும் சந்தோஷமாக ஆரவாரம் செய்தார்கள். திருதராஷ்டிரன் மகன் இது இத்வஸ் என்பவன் மட்டும் தலைகுனிந்து பேர் விட்டான், பெருமூச்சு விட்டான். சகுனியின் காய்களை வீசி ஜெயித்தேன் பாருங்கள் என்றான். உடனே துரியோதனன் விதுரனை பார்த்து, பாண்டவர்களுக்கு பிரியமான திரௌபதியை அழைத்து வாரும், எங்கள் வீட்டை குப்பை கூட்டி சுத்தப்படுத்த வேண்டும், சீக்கிரம் வரச்சொல் என்றான். மூடனே, யமன் வீட்டுக்கு போகாதே, கயிற்றினால் கட்டப்பட்ட படுகுழியில் தொங்குகிறாய், அது தெரியாமல் மூடனை போல பேசுகிறாய். உன் பதவிக்கு தகாத பேச்சுக்கள் உன் வாயிலிருந்து வெளியாயின. விதுரன் துரியோதனை கண்டித்து விட்டு சபையோரை பார்த்து, தர்மபுத்திரன் தன்னுடைய சுதந்திரத்தை இழந்த பின் பாஞ்சாலியை பந்தயம் வைக்க அவனுக்கு உரிமை இல்லை. கௌரவர்களின் முடிவு நெருங்கிவிட்டது. நண்பர்களுடைய சொற்களை மதிக்காமல் திருதராஷ்டிரன் புத்திரர்கள் நகர நரகத்துக்கு வழி தேடிக் கொள்கிறார்கள். துரியோதனன் விதுரன் சொன்னதை கேட்டு சினம் கொண்டு தன் தேரோட்டி பிரதிகாமி அழைத்து, இது விதுரர் எங்களிடம் அசூயை கொண்டவர், பாண்டவர்களை கண்டு பயந்தவர். உனக்கு அவ்வாறு பயமில்லையேல் நீ போய் திரௌபதியை கூட்டி வா என்றான். எஜமானன் கட்டளைப்படி தேரோட்டி பிரதிகாமி திரௌபதியிடம் சென்றான். அம்மணி, துருபதபுத்திரியை யுதிஷ்டர் சூதாட்டம் என்னும் மயக்கத்தில் சிக்கிக் கொண்டார். உன்னை துரியோதனிடம் இழந்து விட்டார். திருதராஷ்டிரன் வீட்டு வேலை செய்வதற்காக உன்னை அழைத்து போக வந்திருக்கிறேன், இது அவருடைய கட்டளை அப்படின்றான். ராஜசூய யாகம் செய்து ராஜாதிராஜனாக பட்டாபிஷேகம் பெற்றவனுடைய மகிழ்ச்சியான draupadi இந்த விசித்திரமான பேச்சை கேட்டு திகைத்து போனாள். பிரதிகாமா என்ற சொல் சொன்னாய், எந்த ராஜபுத்திரன் தன் மனைவியை ஆட்ட பந்தயத்தில் வைப்பான்? பந்தயம் வைக்க வேறு பொருள் இருக்கவில்லையா? ஆமாம் தாயே, வேறு ஒரு பொருளும் இல்லாதபடியால் தான் உன்னை வைத்து ஆடினார் என்று யுதிஷ்டிரன் பொருள்களை இழந்தது, தம்பிகளை இழந்தது, தனது மனைவியும் பந்தயமாக வைத்தது ஆகிய விவரங்கள் அனைத்தையுமே சொன்னான்.
பிரதிகாமி சொன்ன விருத்தாந்தம் இதயத்தை உடைத்து உயிரை கொல்லும் தன்மையாயிருந்த போதும் சத்திரிய ஸ்திரீயானபடியால் விரைவில் உள்ளத்தில் தைரியம் கொண்டாள். கண் கண்களில் கோபக்கனியாக ஜொலித்து, ஓ தேரோட்டியோ, திரும்பி போ, போய் சூதாடியவரை கேள். நீர் முதலில் உம்மை தோற்றீரா அல்லது மனைவியை தோற்றீரா என்று கேள். சபையோர் முன்னியில் இந்த கேள்வி கேட்டு விடை பெற்று கொண்டு வந்த பிறகு என்னை அழைத்து போகலாம் என்றாள். பிரதிகாமி அவ்வாறே போய் சபையின் முன் தர்மபுத்திரனை பார்த்து திரௌபதி சொன்னபடியே கேட்டான். யுதிஷ்டர் உயிரிழந்த பிணமாக காணப்பட்டான். மறுமொழி சொல்லாமல் நின்றான். அதன் மேல் துரியோதனன் பிரதிகாமியை பார்த்து, பாஞ்சாலியே இவ்விடம் வந்து தன்னுடைய புருஷனை இந்த கேள்வி கேட்கட்டும், போய் திரௌபதியை அழைத்து வா என்றான். பிரதிகாமி மறுபடியும் திரௌபதியிடம் சென்று, அரசகுமாரியே, அற்பமான துரியோதனன் உன்னை சபைக்கு வரச் சொன்னான். நீயே நேரில் வந்து கேள்விக்குரிய பதிலை பெறுவாயாக என்று கட்டளையிடுகிறான் என்று வணக்கத்தோடு சொன்னான். திரௌபதி மறுபடியும், இல்லை, திரும்பி போய் சபையோரை நான் கேட்ட கேள்வியை கேள், என் பிரச்சனைக்கு அவர்களாவது பதில் சொல்லட்டும் அப்படின்றா. பிரதிகாமி போய் திரௌபதி சொன்னதை சபையோருக்கு தெரியப்படுத்தினான். துரியோதனன் கோபம் கண்டு தம்பி துச்சாதனை பார்த்து, இந்த தேரோட்டி பெரும் மடைய, பீமனை கண்டு பயப்படுறான், நீ போய் அவளை இழுத்து வா என்று உத்தரவிட்டான். இதை கேட்டு நம் துச்சாதனன் மகிழ்ச்சி அடைந்து துரிதமாகவே சென்றான். திரௌபதி இருக்கிடம் சென்று, வா வா, வீணில் தாமதம் செய்ய வேண்டாம், நீ ஜெயிக்கப்பட்டாய், வெட்கமேன் அழகியை கௌரவர்களை சேர், நியாயமாக அடையப்பட்டிருக்கிறாய், சபைக்கு வா என்று துராத்மாவான துச்சாதனன் சொன்னான். சொன்னதோடு அவளை பிடித்து இழுக்கப் போனான். பாஞ்சாலி எழுந்த துயரம் தாங்க முடியாமல் கதறிக்கொண்டு திருதராஷ்டிரனுடைய அந்தப்புறத்திற்கு சென்றாள். துச்சாதனன் அவளை துரத்தி கொண்டு போய் அவள் தலைமுயிரை பிடுக்கி இழுக்க அலங்கோலம் செய்து அவளை பலாத்காரமாக இழுத்து கொண்டு வந்தான். கதையை எழுதும் போதே மனம் திடுக்கி இருக்கிறது. மகா பாபமான செயலில் ராட்சத துணிச்சலோடு திருதராஷ்டிரனின் குமரார்கள் இதை மாதிரி Mahabharata போர் நிகழ்வதற்கு ஆரம்ப புள்ளி வைத்து விட்டார்கள். சபையை சேர்ந்ததும் திரௌபதி தன் கோபத்தை அடக்கி கொண்டு கூடியிருந்த விருத்தர்களை பார்த்து கம்பீரமாக பேசும், சூதில் கை தேர்ந்தவர்களும் அயோக்கியர்களும் ஒன்று சேர்ந்து மோசமாக சூழ்ச்சி செய்து அரசனை ஏமாற்றி என்னை பந்தயமாக வைக்க செய்ததை எவ்வாறு நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள்? சுதந்திரம் இழந்த ஒருவன் எப்படி தன் மனைவியை பந்தயம் வைத்து இழக்க முடியும்? மனைவிகள், பெண்கள், மருமகளிர் படைத்த கௌரவ குலத்தோர் பலர் சபையில் இருக்கிறீர்கள். என்னுடைய கேள்விக்கு சமாதானம் சொல்லுங்கள் என்றாள்.
இவ்வாறு பாஞ்சாலி ஒரு அனாதை பெண் போல சங்கடப்படுவதை பார்த்து கொண்டிருந்த பீமனுக்கு பொறுக்க முடியவில்லை. யுதிஷ்டரை சூதாட்டமே தொழிலாக வைத்திருக்கும் நீசர்களோடு கூட தங்களோடு வாழும் தாசிகளை பந்தயம் வைக்க மாட்டார்கள். துருபத புத்திரே, இந்த அற்பர்கள் துன்பப்படுத்த நீர் விட்டீர். இந்த அக்கிரமத்தை நான் பொறுக்க முடியாது. இந்த மகா பாவத்திற்கு நீர் காரணமாவர்கே. தம்பி சகாதேவா, நெருப்பெடுத்து வா. எந்த கைகளை கொண்டு இந்த சூதாட்டம் ஆடினாரோ அந்த கைகளை நான் நெருப்பு வைத்து கொளுத்த போகிறேன் அப்படின்னு கர்ஜித்தான் பீமன். அர்ஜுனன் பீமனை தடுத்தான். அப்பனே, இதற்கு முன் இவ்வாறு பேசினது கிடையாது. நம்முடைய சத்துருக்களால் செய்யப்பட்டிருக்கிற இந்த சூழ்ச்சி நம்மை கூட பாவம் செய்ய தூண்டுகிறது. நாம் இந்த வலையில் விழக்கூடாது. பகைவர்களின் எண்ணம் நிறைவேறி போகும், ஜாக்கிரதை என்று மெதுவாக சொன்னான். பீமன் தன்னுடைய கோபத்தை அடக்கிக் கொண்டான். பாஞ்சாலியின் பரிதாபத்தை பார்த்து அதை சகிக்க முடியாதவனான திருதராஷ்டிரன் புத்திரன் விகர்ணன் என்பவன் எழுந்தான். சத்திரிய வீரர்கள், நீங்கள் என்ன காரணத்தால் பேசாமல் இருக்கிறீர்கள்? நான் சிறியவன், ஆனால் வயது முதிர்ந்தவர்களாகிய நீங்கள் மௌனம் சாதிப்பதால் என் அபிப்பிராயத்தை நான் சொல்கிறேன், கேளுங்கள். மோசமாக அழைக்கப்பட்டு சூதாட்டத்தில் வஞ்சகம் செய்து சிக்கிவிட்ட யுதிஷ்டனை இவளை பந்தயம் வைத்தான். அது செல்லாது. தவிர இவள் யுதிஷ்டிரன் ஒருவனுக்கு மட்டும் சொந்தமல்ல. அதனால் பந்தயம் செல்லாது. மேலும் அவன் தன் சுதந்திரத்தை இழந்து விட்டான். தன்னைத்தானே தோற்ற பின் இவளை வைத்தாட அவனுக்கு ஏது உரிமை? மற்றும் ஒரு ஆட்சேபனை உண்டு. shakuni யே முதலில் இவள் பெயரை சொன்னான். இது சத்திரியர்கள் ஆடும் முறைக்கு முரண்பட்டது. குறிப்பிட்ட பொருளை பந்தயம் வைக்க சொல்லி எதிராளி சொல்லக்கூடாது. இவற்றையெல்லாம் யோசித்தால் பாஞ்சாலி நியாயமாக ஜெயிக்கப்படவில்லை. இது என் அபிப்பிராயம் அப்படின்னு விகர்ணன் சொல்றான். இவ்வாறு சிறியவனான விகர்ணன் தைரியமாக பேசினதும் சபையோருக்கு கடவுள் கொடுத்த அறிவு திடீரென்று சிறையினின்று விடுபட்டது. பெரிய ஆரவாரம் செய்து கிளம்பிற்று. அனைவரும் ஒருமுகமாக விகர்ணனை புகழ்ந்தார்கள். தர்மம் பிழைத்தது என்றார்கள். அந்த சமயத்தில் கர்ணன் எழுந்து, விகர்ணா, சபையில் பெரியவர்கள் இருக்க சிறு பையனான நீ ஏன் எழுந்து யுக்தவாதம் செய்கிறாய்? யுக்திவாதம் செய்கிறாய்? நெருப்பை கடைந்த அரளிக்கட்டையை அதை நெருப்பில் அழிப்பது போல நீ அறியாமையால் அவசரப்பட்டு பிறந்த வீட்டுக்கே துரோகம் செய்கிறாய். தனக்குள்ள எல்லா பொருளையும் துஷ்டன் முதலில் பந்தயம் வைத்து இழந்தான். ஆகையால் இவளையே முந்தியே shakuni க்கு இழந்து விட்டான். இதை பற்றி வேறென்ன கேள்வி? பொருள்களை எல்லாம் இழந்த பின் இவர்களுக்கு மேலுள்ள வஸ்திரங்களையும் இவர்களுடைய மனைவியான இவர்களுடைய துணியையும் பறித்து உடனே shakuni க்கு தருவாய் துச்சாதனா என்றான் கர்ணன். பாண்டவர்கள் கர்ணன் சொன்ன குரூர பேச்சை கேட்டதும் தர்மத்தின் பரீட்சை கடைசி வரை நடைபெற வேண்டியிருக்கிறது போலிருக்கும், எதற்கும் தயார் என்று பேச்சின்றி தங்கள் வஸ்திரங்களை எடுத்து சபையில் எறிந்தார்கள். இதை கண்ட துச்சாதனன் திரௌபதியிடம் சென்று அவள் ஆடையை பிடித்து இழுக்க ஆரம்பித்தான். இனிமேல் பகவான் ஒருவனே துணை என்று லோகநாதா ஈசனே, இந்த நிலையை அடைய என்னை நீயும் கைவிட்டு விடாதே, உன்னையே சரணடைகிறேன், காப்பாற்று என்று அச்சுதா என்ற பெயரை சொல்லி மூச்சையானாள் draupadi. அப்போது ஒரு பெரிய ஆச்சரியம். துச்சாதனன் இழுக்க இழுக்க திரௌபதியின் வஸ்திரங்கள் புதிது புதிதாக உண்டாகிக் கொண்டே வந்தன. பெரும் குவியலாக திவ்ய ஆடைகள் சபையில் குவிந்தன. துச்சாதனன் களைத்து போய் தரையில் உட்கார அந்த ஆச்சரிய நிகழ்வை கண்டு சபை பயந்து நடுங்கிற்று. கோபத்தினால் உதடு துடிக்க பீமன் எழுந்து பேரலையோடு பயங்கரமான ஒரு பிரதிஜை செய்தான். பரத வம்சத்திற்கு தகாத இந்த பாவி துச்சாதனுடைய மார்பை கிழித்து இவன் ரத்தத்தை நான் உறிஞ்சி குடித்து விட்டு என் முன்னோர்கள் இருக்கும் இந்த உலகத்திற்கு போவேன், இது சத்தியம் என்று பீமன் சேனன் கோர சபதம் செய்தான். திடீரென நரிகள் ஊளையிட்டன. நாலு பக்கங்களிலிருந்து கழுதையிலும் பிணம் தின்னும் பறவைகளும் விகாரமாக கத்தின. நடந்த சம்பவத்திற்கு குலநாசத்துக்கும் காரணமாகும் தீராத துவேஷம் உண்டாகிவிட்டது. தன் புத்திரர்களுக்கு பெரிய அபாயம் உண்டாயிற்று என்பதை அறிந்து கொண்ட திருதராஷ்டிரன் திரௌபதி அழைத்து, பாஞ்சாலி, என் பிரிய மருமகளே, உனக்கு என்ன வர வேண்டும் என்று சொல்லி தன் புத்திரர்கள் மேலிருக்கும் கோபம் வெறுப்பும் கொண்ட திரௌபதியை சமாதானப்படுத்த பார்த்தான். யுதிஷ்டிரனை கூப்பிட்டு, அஜாத சத்ருவே, நீ சேமமாக இருப்பாய். துரியோதனன் செய்த தீமையை மனதில் வைக்க வேண்டாம். உன் தாயான காந்தாரியை கண்ணில்லாத என்னை மதித்து மற்றவர்கள் செய்த குற்றங்களை பொறுப்பாய். நாடு நகரம் பொருள் எல்லாவற்றையும் மறுபடியும் பெற்று சுதந்திரமாக இருங்கள். இந்து பிரஸ்தம் போங்கள் அப்படின்னு சொல்றான் திருதராஷ்டிரன். இருந்தாலும் யுதிஷ்டிரனுக்கும் சகோதரர்களுக்கும் மனம் வந்து சமாதானம் அடையல. ஆட்டத்தில் இழந்ததை திரும்ப பெறுவதில் ஏதோ குற்றம் இருப்பதாகவே எண்ணினார்கள். கஷ்டங்களும் அனார்த்தங்களும் நெருங்கும் காலத்தில் புத்தி தடுமாறுது இயல்புதானே. பூபாரம் தொலைவதற்கு கலிபுருஷனால் பிரவேசிக்கப்பட்டவனாய் சபையோர் எல்லோரும் தடுத்தும் தர்மபுத்திரன் மறுபடியும் shakuni யோட ஆட்டத்திற்கு உட்கார்ந்தான். தோற்றவன் சகோதரர்களிடம் பன்னிரண்டு வருஷம் வனவாசம் செய்து பதிமூன்றாம் வருஷம் உறவினரால் அறியப்படாமல் அஞ்ஞாத வாசம் செய்வது என்று நிபந்தனையோடு பாச்சிகை உருட்டி யுதிஷ்டிரன் தோல்வியடைந்தான். மறுபடியும் உடனே பாண்டவர்கள் வனவாச தீட்சை எடுத்துக்கொண்டு சபையோர்களிடம் விடை பெற்று கொண்டு காடு சென்றார்கள். சபையில் இருந்த அனைவரும் வெட்கத்தினால் தலைகுனிந்தார். அடுத்த ஒரு பதிவில் திருதராஷ்டிரன் கவலை, கிருஷ்ணன் உபன்யம், திரௌபதியின் சபதம் இவை எல்லாமே பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.